ஓம் அரஹர நம பார்வதீபதே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லா வல்ல இறை அருளையும் குரு அருளையும் வணங்கி மகிழ்கிறேன். இன்று நம்முடைய சிந்தனை பாடல் 6. பப்பற வீட்டிருந்துணரும் நின்னடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்பொரு கன்னியர் மானுடதியல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. செப்பொரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே எப்பிற தவிர்த்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எப்பிற பருத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். பூதங்கள் தோறும் நின்றாய் என்று தொடங்கிய இந்த பாட்டில் பெருமான் மனமார்ந்த இருக்கக்கூடிய நிலைகளையெல்லாம் கலந்து தங்களை அடிமை கொண்டு ஆள்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்ட மாணிக்கவாசகர் இந்த திருப்பாட்டிலே அடியவர்கள் இறைவனை வழிபாட்டினால் அடைந்தனர், யானும் அவ்வாறே தொடர்வேன், எனக்கும் அருள் புரிக என்று வேண்டுகிறார். சிவபெருமானை புகழ்ச்சி சொற்களோடு முன்னிலையில் படுத்த எண்ணி அணங்கின் மணவாளா என்றார். உமையம்மையின் கணவனே என விழித்துள்ள வாயை சற்று ஆழ நோக்கி ஓர் உயரிய உண்மையை உணர வேண்டும். ஏனெனில் இதில் தமிழ் பண்பாடு அமைந்துள்ளது. இறைவன், இயற்கை, பெண்மை ஆகியவற்றை நாம் போற்றணும். அப்படி போற்றுவது என்பது தமிழர் பண்பாடும் மரபும் ஆகும். இறைவனின் தோற்ற பொலிவு இயற்கையின் ஒளியாக இருக்கிறது. எங்கனம் எல்லாம் அழகு கொலுவீற்றிருக்கிறதோ அங்கெல்லாம் இறைவன் திருக்கோயில் கொண்டு இருப்பான் என்பது நம் முன்னோர்களுடைய கருத்து. திருமுருகாற்றுப்படையும் இத்தகைய இடங்களை பட்டியலிட்டு கூறுகிறது. மூன்றாவதாக பெண்மையின் மென்மை. இறைவனின் அருள் உள்ளத்தை காணலாம். கடவுள் எங்கும் இலங்கினாலும் தாயை படைத்து அவன் இடத்தில் அளவற்ற அன்பையும் படைத்திருக்கிறான் என்பார். இத்தகு பெருமை மிகு பெண் பிறவியினை சிறப்பிப்பது போல தமிழர்கள் மங்கையராய் பிரிப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்றார் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஏனெனில் அவர் பங்கையை என்று நலம் பார்த்துதான் பாரினில் அறங்கள் வளருதம்மா என்றும் குறிப்பிடுவார். உமையம்மை அறம் வளர்த்த நாயகி. எனவே அவள் சிவன் அளித்த இருநாழி நெல் கொண்டு காஞ்சிபுரத்திலே காமாட்சியாக கணக்கற்ற அறங்கள் 32 அறங்களை நிறைவேற்றினார் என்று சில நூல்கள் சொல்கிறது. உலக வழக்கில் இன்ன ஆணினுடைய மனைவிதான் இவர் என்று பெண்மையை அறிமுகப்படுத்தக்கூடும். எனவே தமிழின் தொல்வளம் வழக்கில் இவ்வாறாயின் திருமுருகாற்று படையில் முருகப்பெருமானை நக்கீரர் மறிவில் கற்பின் வாணுதல் கணவ என்று குறிப்பிடுகிறார். குற்றமற்ற கற்பினை உடைய தெய்வ யானையின் கணவனே என்பது இதனுடைய பொருளாக உள்ளது. அதுபோன்று அணங்கின் மணவாளா என்று உமையம்மையாரின் கணவனே என்று சிவபெருமான் அழைக்கப்பட்டதை காணலாம். இவ்வாறு பெண்ணை பற்றி கூறி அப்பெண்ணின் கணவனே என்று அழைக்கும் மரபினை நோக்கும்போது பெண்ணினுடைய பெருமை நமக்கு விளங்குகிறது. நல்லோர் கணவன் இவன் என்று பல்வோர் கூற நாம் நாணும் சிறிதே என்று குறிப்பிடுவார். அதாவது செப்பு ஒரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, சிவப்பு நிறம் நிறைந்த தாமரை மலர்கள் விரிந்துள்ள குளிர்ச்சி பொருந்திய வயல்களில் சூழப்பட்ட திருப்பெருந்துறையில் திருக்கோயில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் சிவபெருமானே என்பது இதனுடைய பொருள். எம்பெருமான் என்றால் எனது தலைவனே என தொடங்கும். பப்பர வீட்டிருந்துணரும் நின்னடியார், அடியவரை கூப்பிடுகிறார். பரபரப்பு நீங்க பேரின்ப நிலையினின்றும் உணர்கின்ற உனது அடியார்களின் வேகமான வாழ்க்கையில் மேற்கொண்டு அடியார்களை ஆட்கொள்ளல் உனது கருத்தாக இருக்க வேண்டும் என்றார். இதைத்தான் மாணிக்கவாசகர் வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க என்று சிவபுராணத்தில் பாடுகிறார். இவ்வடிகள்தான் பந்தனை வந்தறுத்தார் அவர் வளரும். பந்தனை என்பது வந்து அறுத்தார் என்பதும் இந்த பண்பினுடைய பிறந்து விட்ட காரணத்தால் அந்த வினையினை நாம் நுகர வேண்டும். அந்த வினையினுடைய கழிவு நீங்க நல்லறிவு எழுகிறது. மைப்பொரு கண்ணியன் மானுடது இயல்பின் என்றார்.
மையின் தன்மை உடைய கண்களை உடைய குலமகளிரும் அறிவுடையவருமாகிய அந்த சிறப்பினை உடைய சிவனை பணிகின்றார்கள் என்று பொருள். மை பயந்த வெண்காடர் நங்கையே என்று ஞானசம்பந்த பெருமான் சொல்கிறார். அடியார் பலரும் பாசத்தினை அறுத்தவர் என்றும் கன்னியர் பலருமாக சிவபெருமானை வழிபடல் என்பதும் மாணிக்கவாசகர் இந்த இடத்திலேயே குறிப்பிடுகிறார். இறைவனை வணங்குவது என்பது மானுடத்தன்மையினுடைய ஒன்று. எனவே கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை என்று பாடுவார். தலையே நீ வணங்காய் என்பது தேவார பாடல். கற்றதினால் ஆயபயன் என்கொள் வாலறிவன் நற்றார் தொழார் எனின் என்றார். இவ்வாறு இறைவனை செப்பொரு கமலங்கள் மலரந்தன் வயசோல் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்று குறிப்பிட்டார். எங்களை அடிமை கொண்டு நாங்கள் பெற்றிருக்கும் இப்பிறவினை மொழிந்து எங்களுக்கு அறிவுரிவாரக என்று இறுதியாக எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. தம்மை அடிமை கொண்டு பிறவி வேரை அறுத்து இந்த பூமியில் மீண்டும் பிறமாமல் காத்து எங்களை ஆட்கொள்ள வேண்டும் பரம்பொருளே என்று இந்த பாடலை நிறைவு செய்கிறார். இப்பிறப்பு அறுத்து எமை ஆண்டரு புரியும் எம்பெருமானே என்றார். அப்ப இந்த பிறப்பிலேயே நீ என்ன செய்ய வேண்டும்? வினைகளை அறுக்க வேண்டும் என்றெல்லாம் இந்த பாடலில் அருமையாக கூறுகிறார். பரபரப்பு இல்லாமல் மைப்பொரு கண்ணியை உடையவனான அந்த இறைவனை வணங்கினால் செப்புரு கமலங்களை உடைய, அந்த கமலங்கள்னா மலர்கள், செப்புரு சிவப்பு நிறைமுடைந்த மலரும் தன் வயசொல், இந்த வயலிலே சூழ்ந்து இருக்கக்கூடிய செப்புரு கமலங்கள் மலர்ந்திருக்கக்கூடிய ஊர் எந்த ஊர்? அதுதான் திருப்பெருந்துறை. அந்த திருப்பெருந்துறையில் உறைந்துள்ள இறைவனே என்று அந்த இறைவனை வணங்குகிறார். அப்படிப்பட்ட அந்த இறைவனுடைய பெருமையை பாடி நாமும் இறைவனுடைய அருளை வேண்டி பிரார்த்தனை செய்து அவருடைய அருளுக்கு பாத்திரமாக வேண்டி அவனுடைய திருவடியை வணங்குவோம், போற்றுவோம், வாழ்த்துவோம். நல்லதொரு சிந்தனைக்கு நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன். ஓம் ஹர ஹர நம பார்வதீபதே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.